வணக்கம். அதாவது கடவுள் வந்து மரணம் இல்லாத வாழ்க்கையை தரப்போகிறாரு அப்படின்றத பற்றியான விஷயங்கள் நான் நிறையா பேசிகிட்டே இருக்கிறேன். மரணம் இல்லை, கடவுள் படைத்த உலகத்தில் வந்து மரணமே கிடையாது. மக்கள் வந்து உயிரோடு தான் பல காலங்கள், பல வருஷங்கள், பல யுகங்களை வாழ்ந்துட்டுருக்குறாங்க அப்படின்றது சொல்லப்பட்டு அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கிறேன். இதை கேட்குறவங்க என்ன நினச்சி என்ன சொல்கிறாங்கன்னா, பிறப்பு இறப்பு உண்மைதான், பிறந்தால் இறக்கத்தான் செய்யணும், இறப்பு வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படி, எதனாலன்னு நம்ம கேட்டுக்கிட்டோம் பார்த்துக்கிட்டோன்னா, இப்போ உள்ள காலகட்டத்தில் வந்து நம்மளுக்கு வந்து துன்பங்கள் துயரங்கள் அதிகமாக இருக்குது. எப்படா தப்பி பிழைப்போம், எப்படி தப்பிச்சு போகலாம், நம்ம என்ன செய்யறதுன்ற ஒரு பயங்கர மனக்குழப்பம், மனவேதனைகள் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தப்பிக்கிறதுக்கு ஒரு பாதை என்னன்னு பார்த்துட்டோம்னா மரணம் அப்படின்றத பற்றின ஒரு சிந்தனை நமக்குள்ளே வருது. அது நியமிக்கப்பட்டது, அதனால் மறிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனை நமக்குள்ளே வருது. நம்ம இருக்கிற கஷ்டம் எல்லாத்துக்கும் ஒரு விடிவு காலம் என்னன்னு பார்த்தோன்னா நமக்கு மரணம் தான் அப்படின்றத யோசிக்கிறாங்க. இது வந்து ஒரு முற்றிலும் ஒரு தவறான விஷயங்கள், சரிங்களா? மரணன்றது வந்து நமக்கு நிம்மதியான ஒரு சொல்யூஷனை கொடுக்குன்றது வந்து ஒரு தவறான கருத்து. ஏன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மரணமே இல்லாத ஒரு உலகத்தை தான் கடவுள் படைச்சார். அதை வந்து அவர்கிட்ட பவரை பெற்றவங்க வந்து தவறான ஒரு செயல்பாட்டினால வந்து மரணன்றது உருவாக்கப்பட்டது. அதனால் வந்து நம்ம மரணித்து போய்க்கிறோம், கஷ்டப்படுறோம், எல்லாமே பட்டுட்ருக்குறோம். அது இவ்வளோ காலம் வந்து நமக்கு தெரியாது, அதனால் அதை நம்ம அனுபவிச்சுட்ருக்குறோம். இப்போ வந்து உண்மையான கடவுள் வந்து அவரோட வருகை இருக்குது. அவர் சொல்லப்படுற விஷயங்கள் என்னென்னா, மனிதர்களுக்கு மரணம் கிடையாது, எல்லாம் நல்லா கடைசி காலம் வரையும் வாழ வேண்டியது தான் அவங்களோட பிறப்பே அப்படின்னு சொல்லி கடவுள், உண்மையான கடவுள் சொல்கிறாரு. ஆனால் இதை வந்து ஏற்கிறதுக்கு மனம் வர மாட்டேங்குது நமக்கு. அதெல்லாம் இல்லை, நம்ம மரணித்து தான் போகணும் அப்படின்ற மக்களுக்குள்ள கருத்துக்கள் இருக்குது. நம்ம சொல்லும்போது அதை கேட்டு எதிர்த்து சொல்கிறவங்க இதை தான் சொல்கிறாங்க. நம்ம வந்து எந்த ஒரு விஷயமுமே வந்து எந்த சாமியாக இருந்தாலும் நீ தீ மிதி, அழகு கொத்து, பாத யாத்திரவா, எனக்கு அதை செய் இதை செய்யின்னு சொல்கிறது எதுவுமே நம்ம வந்து கண்ணால் பார்க்கல, அவங்க வந்து நேரம் வந்து நம்மகிட்ட சொல்லலை. ஆனால் ஒரு நம்பிக்கை நிமித்தம் தான் நம்ம இந்த வேலைகள் பூரா நம்ம செஞ்சிட்ருக்குறோம். சாமி வணங்குறது வந்து நம்ம ஒரு நம்பிக்கை, முன்னாடி அவங்க வணங்குனாங்க இவங்க வணங்குனாங்க அதனால் நம்மளும் வணங்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை நிமித்தமாக தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இப்போ ஏன் வந்து மாற்றங்கள் இருக்கக்கூடாதா, உண்மைகள் வரக்கூடாதா, உண்மைகளை அறியக்கூடாதா, ஏன் நல்ல வாழ்க்கை வாழக்கூடாதா, நம்ம ஒரு குழந்தை குட்டி பேரன் பேத்தின்னு அப்படியே அந்த ஜெனரேஷன் படி நம்ம வாழக்கூடாதா, இதை சொல்கிறது கடவுள்னா ஏன் அதை நம்ம கேட்கக்கூடாதா, அது உண்மையாக இருக்கக்கூடாதா, எல்லாமே நம்ம வந்து சொல்லப்படுற ஒரு விஷயங்களை தான் நம்ம நடத்தி சென்றுட்டுருக்கோம். ஏன் இதுவும் ஒரு உண்மையாக இருக்கலாம்ல, ஒரு நல்ல உலகத்துக்குள்ளே நம்ம போகலாம்ல, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை வாழலாம்ல, எல்லாமே நல்லா தான் நம்ம ஏற்றுக்கலாம்ல. எல்லாத்தையும் ஏற்றுக்கிற நம்ம ஏன் இந்த ஒரு நல்ல விஷயத்துக்கும் ஒரு முரண்பாடான கருத்தோடு நம்ம அணுகிறோன்றனா எனக்கு அது புரியலை. அதை வந்து ஏற்றுக்க மனம் இல்லை. யாராக இருந்தாலும் மரணம் வேணும். மரணம் எதுக்குங்க? நம்ம வீட்டில் ஒருத்தவங்க இறந்து போயிட்டா அதனோட வலி வந்து அந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட போய் கேட்டால் தாங்க தெரியும் அது எவ்வளோ கொடூரமாக இருக்கும், எவ்வளோ வலியாக இருக்கும். காலங்கள் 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 மாற்றுதுன்னா அதை மறந்து வேணால் இருப்போமே தவிர, ஆனால் அதனோட வலி வந்து என்றைக்குமே மாறவே மாறாது. சரிங்களா? அதனால் மரணம் வந்து நம்மளுக்கு கொடுமையான ஒரு தண்டனை. அது தண்டனை தண்டனை தான் நம்ம அனுபவிச்சுட்ருக்குறோம். இனிமேட்டுக்கு வந்து அந்த மாதிரி தண்டனைலாம் மாறட்டும், உண்மையான கடவுள் வரட்டும், நல்ல வாழ்க்கை வாழ்வோம். என்ன பிரச்சனை இப்போ நமக்கு சொல்லுங்கள்? எதுக்கு இப்படி அழுது தான் வடிக்கணுமா? அழுது தான் சாகணுமா? இப்படியே தான் போகணுமா நம்ம வாழ்க்கை? காலங்காலம் காலம் காலம் காலமாக நெடுங்காலமாக இப்படியே தான் நம்ம வாழணுமா? தேவையில்லாதவங்களுக்கு போய் நல்லது செஞ்சுக்கிட்டு, அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டு துன்பப்பட்டுக்கிட்டு துயரப்பட்டுக்கிட்டு அழுதுகிட்டு எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு நான் கேட்குறேன். எதுக்கு? நல்லா வாழ்வோமே, சந்தோஷம் இருக்கலாம், சந்தோஷமாக வாழ்வோமே, சந்தோஷமான உலகம். நல்லா இந்த நேரம் நம்ம ஏதாவது ஒரு இயற்கை சார்ந்த வேலைகளை நம்ம பார்த்துக்கிட்டு குழந்தை குட்டிகளோட மனம் மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டு போவோமே. இதில் என்ன நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வேண்டி கிடக்குது சொல்லுங்கள்? கடவுள் இருக்கிறது உண்மைதான், இப்போ வரப்போகிறது உண்மைதான். நம்ம உயிரில் இது மரணம் இல்லாத வாழ்க்கை வாழத்தான் போகிறோம். சரிங்களா? அது இப்போ நான் சொல்கிறேன்னா இன்னும் கொஞ்சம் காலம் போக போக அது உண்மையாகத்தான் மாறத்தான் போகுது. எல்லாரும் ஏற்றுக்கிட்டு தான் வாழணும். ஏற்றுக்கிறவங்க நல்ல வாழ்க்கைக்குள்ளே போக வேண்டியதான், கடவுளோட வாழ்க்கைக்குள்ளே போகத்தான் போகிறோம். ஏற்றுக்காதவங்க அவங்க இஷ்டம். அது எனக்கு மரணம் தான் வேணும், நான் கஷ்டத்தோடு தான் நான் வாழுவேன், எனக்கு அதுதான் இஷ்டம் அப்படின்னு வாழ்கிறவங்க தாராளமாக வாழ்ந்துக்கலாம். அதை பற்றி வந்து ஒன்றும் க இது கிடையாது. நம்ம வந்து இன்றைக்கி வந்து வெளிப்படுத்துகிறோம், அவ்வளோதான். ஒரு விஷயத்தை நம்ம வெளிப்படுத்துகிறோம். எப்பா இது இல்லைப்பா, இது எப்பா இது இல்லைப்பா, இது நல்லது இருக்குப்பா, வேணும்னா நல்லதுக்குள்ளே போவோம்ப்பா, கெட்டது வேணாம்ப்பா, அது போய் வெட்டியா சாம்பலாக போயிடும்ப்பா, இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குப்பா அப்படின்றத தான் கடவுள் வந்து என் மூலமாக வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. சரிங்களா? கேட்டுக்கிட்டு சரி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வேணும்னு நினைக்கிறவங்க நம்புங்க. நம்பி நீங்கள் வந்து உங்களோட எல்லாத்தையும் கொண்டாந்து என்கிட்ட கொ இங்கே வந்து கொட்டுங்கன்றதெல்லாம் கிடையாது. அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற ஒரு கெட்ட எண்ணங்களையும் கெட்ட சிந்தனைகளையும் மூட நம்பிக்கைகளையும் மட்டும் விளக்குனா போதும். நீங்கள் நல்ல ஒரு உலகத்தில் குடும்பம் குட்டியாக நல்லா வாழ்ந்துட்டு போயிடலாம், அவ்வளோதான். இல்லை நான் இப்படி தான் இருப்பேன்னா அதுவும் உங்களோட இஷ்டம் தான். அது உங்களோட இஷ்டம், உங்களோட விருப்பம். சரிங்களா? அது யாரும் வந்து உங்களை வந்து நான் வந்து க கட்டாயப்படுத்தி உருட்டி பரட்டி எது இது பண்ண முடியாது. அதனால் அது உங்களோட இஷ்டம். நல்ல வாழ்க்கை வேணும்னா நல்ல வாழ்க்கைக்குள்ளே வாங்க, தீய வாழ்க்கை வேணும்னா தீய வாழ்க்கைக்குள்ளே வாங்க, அவ்வளோதான்.